டேய் ஏ குட்டி பையா, அம்மா குட்டி, செல்ல குட்டி, ஜாங்கிரி, என் பூந்தி, ஒரே அம்மா குட்டி செல்ல ஒரே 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 ராஜா.
ஆ ஏமா என்னம்மா தொட்டி அப்படியே காலியா கிடக்குது?
டேய் தொட்டி அப்படியே இருக்குது.
என்ன தொட்டியில நாய் படுத்துங்குது.
ஐயோ பர்றா, அவளை மாதிரியே ஒண்ணு வந்து எட்டி பார்த்துன்னு போகுது. சூப்பரா இருக்குது.
என்னம்மா இது?
ஏக்கா அவளை பாத்தீங்க?
எங்கிறான்னு பாருமா.
அந்த சக்காத்தி பாத்தீங்க? வாய திறக்கல
ஏமா
பாத்தீங்களாடியா? ஓலை பண்ணியா சக்காத்தியா? எங்க போ சொல்ற?
பார், இப்படி பாரு.
டேய் டேய் பத்தியா எவ்வளவு ஒரு எவ்வளவு ஒரு ஆணவ அகபாவம், எவ்வளவு ஒரு திமிரோ.
ஓ ஆ ஆ துணுப்பிட்டு தூர மாட்டோம். ஆ
துண்ணு போட்டு தூர மாட்டோம், எதிர் விட்டு மோத மாட்டோம்.
ஆ அதானே
எங்களுக்கு வேலை வச்சா தின்னு போட்டு படுத்துக்கிறாள், நியாயமா?
அதானே.
இந்த என் சக்காத்துக்கு இந்த என் ஓடு வேலைய சக்காத்துக்கு சப்போர்ட் வராளுங்க. ஆ இவனுக்கு சப்போர்ட் வராளுங்க.
ஆ சரியே.
டேய் பத்தியா
ஓ என்ன தக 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 தகன்னு ஜொலிக்குது அப்படியே.
மின்றாளே, என்னன்னு பாப்போம்.
ஆ பாரு.
நரேனா அந்த நாயை.
அட பாவி, போச்சுடா, குடும்ப குட்டு சோறு ஆச்சுடா, போச்சு.
ஓ என்ன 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 என்ன
உன்னால ஆகும், உன்னால உன்னால.
நான் பட்ட கஷ்டம் எல்லாம் வீணா போயிடுச்சுடாயா.
என்ன ஆச்சு சொல்லு.
அவ்வளவுதான்,
ஆ ஜெயலலிதா ஆட்சி தான்.
இதுக்கப்புறம் வேலைக்கு ஆகாதியா வண்டி. டேய்,
ஆ
இந்த மானங்கடைய சக்காத்தி உண்டன் மயக்கன்னு பார்த்தா இவளுக்கு உண்ட மழக்கன்னு பார்த்தா இவளுக்கு உண்டான மழக்கமா
ஆ ஆ ஆ
ஆ
இருக்குதுடா.
சரி, குழந்தை லோடு மேல ஆயிட்டுதா?
லோடு ஏத்திட்டு இருக்குதுடா, லோடு.
ஏய் கடை.
சரி, லோடு is load.
ஏ என்ன
ஆ
ஆ
என்னடா ஆகாத மனைவி என்றாலோ தன் தாலி கட்டிய கணவன் என்ன செய்வான்?
என்றாலும் ஆ ஆசை.
தன் மனைவி கர்ப்பிணி என்றா மனை இறங்கிடுவான்.
ஆமா.
அவன் மனை இறங்கிட்டா ஏன்னா கதி என்ன வருது?
ஆ உங்க கதி அவ்வளவுதான்,
எங்க போவ? எங்க போய் தஞ்சம் படிப்ப நானு?
எங்கேயுமே போக முடியாது.
ஆ அண்டோலா போயிட வேண்டாம்.
ஆமா.
அப்படி இருக்கும்போது இந்த மோன கடிச்ச சக்காத்துக்கு மேல வீணான பழி சுமத்தி க்ளோஸ் பண்ணிடணும்.
ஆ ஆ சரி.
க்ளோஸ் பண்ணிட்டு
அத்தான் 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 அத்தான்.
ஐயா
செல்லா செல்லா, என்னடா ஆச்சு செல்லம் உனக்கு?
ஆ செல்லம் செல்லம் செல்லம்.
என்ன செல்லா செல்லா நான் வந்த
தங்கமான செல்லம். ம் நான்
தங்கமான செல்லம்மா.
என்னாச்சு செல்லம் உனக்கு?
என்னன்னு சொல்லுவேன்?
ஐயோ ஐயோ, அயாத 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 அயாத.
ஏது ஐயாது சொல்லுமா.
ஆ செல்லம்.
நான் என்னன்னு சொல்லுவேன், ஏதுன்னு சொல்லுவேன் ராஜா?
ஆ ராஜா
என்னங்க அக்கா இப்ப தீரமான கர்ப்பிணியா இருக்கிறாங்க அக்கா.
ம் ம் என்ன மகிழ்ச்சியான விஷயம் மகனா?
ஆஹா,
ஏனென்றால் நான் தந்தையாக போகின்றேன், என்னுடைய மனைவி கலைச்சலி தாயாக போகின்றார், நீ சிற்றலையாக போகின்றாய்.
உண்மைதான்.
ஆடாச்சு, உனக்கு வெக்கமா இல்ல?
ஆ
இப்போ வட்டி வட்டி உனக்கு.
வெக்கமா இல்ல உனக்கு ரெக்காடி
எப்படி பாருமா.
பாருடா.
ஆ ஆ அதான் நடக்குது பாரு.
சொன்னல அப்பயே சொன்னல, மோகன சொன்னது எனக்கு தவறு நடந்துக்குதா பாத்தியா?
நடக்கல. ஆ அதேதான்.
என்ன மாதிரி வந்து பாரு.
என்னங்க எத்தனை பேர் ஆகட்டும் பேசுறீங்க? மகனா, என்னதான் ஆகாத மனைவி என்றால் கூட கர்ப்பம் என்று தெரிந்தவுடன் மகிழ்ச்சியோடு கணவனுடைய இயல்புதானே.
எனக்கு திருமணம் முடிஞ்சு எத்தனை நாள் கூட ஆகுதுங்கிறீங்க?
ம்
என்னங்க
இரண்டு நாட்கள், ஒரு வருடம், ஒரு வருடம் ஆகிறது, ஒரு வருடம் ஆகிறது.
ஒன்று நாள், ஒரு வருடம் ஆச்சு.
ம் ரெண்டே நாள் தான்.
எத்தனை நாள் கூட இருந்தா கூட? ரெண்டு நாள்.
குளக்கரையில் ஒரு நாள் சந்தித்தேன், மற்றொரு நாள் முதல்வர் வந்து சந்தித்தேன். ஆக இருந்தது இரண்டு நாட்கள்.
அப்புறம் இருக்கும்போது இவத்துல புள்ள வந்துச்சு.
என்னடா இது
சொல்லு, எப்படி வந்திருக்கோம்?
ஐயே ஆ அப்படி வந்துருக்கோம்.
ஆ எப்படிக்கா?
புரியலையா?
எப்படியா? எத்தனையோ திருமண தம்பதிக்கு திருமணம் முடிஞ்சு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் குழந்தை இல்லாம எத்தனை கோயில் கோலை ஏறி எத்தனை டெஸ்ட் குழந்தை பெற்றுக்கணும்.
ஆ
பாவ மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, எத்தனை எவ்வளோ கோவில் கோலை ஏறி அவங்களுக்கெல்லாம் தெரியல பாக்கி இல்லை.
ஆ ஆ
ரெண்டு நாள் படுத்து எப்படி புள்ள வந்திருக்கும் தெரியலப்பா, தெரியலன்றா படுறா.
தெரியலையே மோகனா எனக்கு.
ஆ சொல்லலாமா?
இவருக்கே தெரியல. அப்படி இருக்கும்போது எது சாத்தியமாகும்?
பொம்பளை விஷயம் பத்தி எப்படிப்பா தெரியும்? ரெண்டு நாள் இருந்தது
கண்ணாடி போடணும்.
எனக்கு தெரியுங்க, எனக்கு தெரியும்.
அவ்வளவுதான் தெரியும். ஆ ஆ ஆ அப்படியா?
ஆ
எப்படி தெரியுமா?
எப்படி?
இவ்வளவு ஒரு அறியாத பெண், உன் தந்தையோ மனைவி இருந்து இருக்கிறார்.
ஆ அவருக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்? தோனி போய்க்கு.
அப்படி இருக்கும் பொழுது தன் உடல் சுகத்திற்காக தன் மாமனாரை படுத்தி புள்ள வாங்கிட்டாங்க.
ஆ ஆ மகனா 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 மகனா,
சத்தியமா சத்தியமா சத்தியமா. ஐயோ,
மாமனார்.
அடுக்குமாப்பா. செய்யக்கூடாத காரியத்தை செய்துவிட்டு கணவன் வந்திருப்பது கூட தெரியாமல் ஒய்யாரமாக உறங்கிக் கொண்டிருக்கின்றாளே. கலைச்செல்வி, கலைச்செல்வி, அடிச்சே கலைச்செல்வி.
அத்தா அத்தா, வாங்க வாங்க, உட்காருங்க, பாருங்க அத்தா, வாங்க வாங்க, பாருங்க அத்தா.
அழகான நடிப்பு, அற்புதமான நடிப்பு. நடிக்க தெரிந்தவர்கள் எப்படி வேண்டுமானாலும் நடிக்கலாம், பேச தெரிந்தவர்கள் எப்படி வேண்டுமானாலும் பேசலாம் என்ற சூட்சுமத்தை தெரிந்து பேசிக் கொண்டிருக்கின்றாயா?
இல்லை அத்தா, வாங்க இல்லை அத்தா, நான் நடிக்கலைங்க.
ம், நடிக்கல, ஒண்ணுமே தெரியாது உனக்கு. அப்படியா? இப்போது கர்ப்பமாக இருக்கின்றாயாமே, ஏன் என்னிடத்தில் சொல்லவில்லை?
ஆமாம் அத்தா. அத்தா, நான் சொல்லும் நேரத்தில் என் வார்த்தை நீங்கள் கேட்கவில்லை அத்தா, என் வார்த்தை நீங்கள் கேட்கவில்லை. நான் சொல்ல மறுத்து விட்டேன்.